நாம் ஒரு புது ஐட்டம் ஒன்று வாங்கியிருக்கோம். என்னன்னா மேக்னெட்டுங்க, மொபைல் மேக்னெட்டுங்க. எதுக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்றத சொல்கிறேன். ஆக்சுவலாக இதில் போட்டிருக்க ரேட் ஒரிஜினல் கிடையாது. ஸோ பார்த்ததும் பயந்துட வேண்டாம், என்னடா சின்னதாக இருக்குது இவ்வளோ ரேட்டான்னு. அழகாக இருக்குல்ல, செம்மையாக ஸ்டைலாக.
மேக்னட்டு
ஆக்சுவலாக இந்த மொபைல் மேக்னெட் எதுக்கு வாங்கணும் அப்படின்னா யூஸ் பண்ணுறதுக்கு தான். ஆமாம், யூஸ் பண்ணுறதுக்கு என்னடா வாங்குவாங்க, யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு வாங்குவாங்க டாப் இல்லைன்னு கேட்கலாம். ஆனால் இது ஸ்டீலில் ஒட்டுச்சு அந்த மேக்னெட்டை. ஆனால் அதே மேக்னெட்டு என் ஃபோனில் ஒட்டலை அப்படின்றதும் எனக்கு தூக்கி வாரி போட்டுச்சுங்க.
என்னடா ஒட்ட மாட்டேங்குது?
வாங்கடாடே அப்படின்னு.
என்னடா
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா.
ஏமாத்திட்டீங்களாடா?
நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
ஐயோ,
ஆக்சுவலி ஃபோனில் ஒட்டவே இல்லை. பாப்பா பிடிச்சிக்க பாப்பா ஸ்டாண்டை. பாப்பா இதை பிரித்து ஃபோனில் ஒட்டணும் போலங்க. பாப்பா சாக்காத, கேமரா ஒழுங்கா பிடி, கேமரா ஒழுங்கா பிடி. ஒரு கேமரா வேணால் கேமரா ஒழுங்கா பிடிக்க மாட்டேன் நீ. என்ன மிரட்டுற? ஒரு கேமரா வேணால் கேமரா வேலையை ஒழுங்காக பண்ணணும், புரியுதா? பிடிச்சிக்க, ட்ரைபாடை பிடிச்சிக்க தான் சொல்லியிருக்கேன். இந்த வரேன், இதை இப்படி பிரித்து டக்குன்னு ஒட்டும் போல. ஐயோ விட்டா கேமராவை.
என்னங்கடா ஸ்டிக்கர் இல்லை ஒன்றும் இல்லை, எப்படா அதில் ஒட்டுறது? ஏ வயர்லெஸ் சார்ஜர் மேக்னெட்டிக் நம்பணும்டா, ஃபோனில் ஒட்டவே மாட்டேங்குதே. இப்படி வழுக்கிக்கிட்டு இருந்தால் எப்படி நான் ஒட்டுவேன்? ஐயையோ, காசு போட்டு வாங்கியிருக்கேன்டா. ஐ என்ன இதில் ஒட்டுது? ஓ, இதை பிரிக்கணுமா? Okay okay. டே தம்பி, உன்னை நம்பி ரிஸ்க் எடுக்கிறேன், நல்லா ஒட்டுக்கணும், புரியுதா? கீழே கீழே விழுந்துறாரா? பரவாயில்லைங்க, நல்லாவே ஒட்டிக்கிச்சு. பட் இருந்தாலும் கொஞ்சம் ஆங்கிள் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதுக்கு காரணம் இது சமதளத்தில் ஒட்ட வேண்டியது. நான் கொஞ்சம் கூட்டம் போக்கில் கேட்டில் ஒட்டிட்டேன். ஏன் அப்படின்னா இதுதான் நம்ம ரீல்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு பெர்ஃபெக்டான ஷார்ட் வைக்கிற இடங்க.
நல்லா டைட்டாக ஒட்டிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஓயாமல் நம்ம இங்கே செல்ஃபி ஸ்டிக்கை வச்சு பிடிச்சிக்கிட்டு நிற்க முடியாதுல்ல, அதுக்காக தான் இங்கே ஒட்டுறதுக்காக இதை வாங்கினேன். இப்போ நல்லாவும் ஒட்டிக்கிச்சு. கிச்சனு டிஸ்பிளே சைடு ஒட்டுதான்னு பார்த்தேன், ஒட்ட மாட்டேங்குது. ஆனால் இப்போ அதுக்கு சமதளம் தேவைப்படுது இல்லை. ஸோ அந்த சமதளத்தை ஃபில் பண்ணுறதுக்கு தான் டபுள் டேப் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். அதே சமயம் அதுக்கு மேலேயும் சமதளம் தேவைப்படுறத ஒரு கீச்சன் எடுத்து ஒட்டிக்கிட்டேன். இப்போ அந்த ஈக்குவாலிட்டி ஃபில் ஆகிருச்சு. Yes, equal respect is more important in all locations. எப்படி தரமாக ரெடி பண்ணியாச்சா
கவர் போட்டதுக்கப்புறம்?
சரி, இப்போ கவரோடு சேர்த்து வைக்கிறேன், நிற்கிதான்னு பார்ப்போம். இன்னும் லைட்டாக ஆங்கிள் மாறுது மாறுது மாறுது. ஐயோ எவ்வளோ போகுது. சரி, இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து மாட்டி ஃபிட் பண்ணி பார்ப்போம் நிற்கிதா அப்படின்னு. நிற்கிதா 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 நிற்கிதா. ஏ நிற்கிதா இல்லைப்பா, நிற்கிதான்னு நான் சொன்னேன். ஏ நிற்கிது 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 நிற்கிது. விழுந்துறாரா செல்லக்குட்டி, விழுந்துறாரா விழுந்துறாரா விழுந்துறாரா. ஏ கிட்டத்தட்ட 250 கிராம் தாங்குதுங்க. செம்மையாக நிற்கிது. விழுந்துராத விழுந்துராத விழுந்துராத, உன்னை நம்பி நிப்பாட்டிருக்கே, விழுந்துராத. Super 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 super. ஏ நிற்கிதுங்க நிற்கிது. இதோட ப்ரைஸ் என்ன, இது எங்கே கிடைக்கும், இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் நான் தயவு செஞ்சு இங்கே கொடுக்கவே மாட்டேன். அதுக்கு காரணம் இருக்குது. ஏன்னா பை the வே, இது வாங்கலாமா வேணாமா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு 260 கிராம் உள்ள ஃபோனை வந்து மாட்டிருக்கேன். அந்த மேக்னெட்டிக்கில் ஸ்டிக் ஆகிருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமாக ரொட்டேட் ஆகிட்டு இருக்குது. நான் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்து நிப்பாட்டினால அது நிற்கிது. ஸோ இதோட விலை வந்து பார்த்திங்க அப்படின்னா 199 போட்டுருந்துச்சு. ஸோ ஷிப்பிங் சார்ஜ் வச்சு 239 நினைக்கிறேன். பட் இப்போ வரைக்கும் இதில் மாட்டிட்டு பண்ணுறதுனால ஃபோன் கீழே விழுந்து உடஞ்சா அதுக்கான எந்த உத்தரவாதமும் கிடையாது. எப்போ வேணால் ஃபோன் விழுக வாய்ப்பு இருக்குது. நான் கூட அந்த விழுந்த பயத்தை பதட்டத்தில் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவு இதுக்கு கீழே 2-3 தலாணி வச்சுட்டு போட்டுங்க. சப்போஸ் ஃபோன் விழுந்தால் கூட ஒன்றும் ஆகாது. பட் இந்த ஆங்கிள் வச்சு பார்க்கும்போது நம்ம ரீல்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஸோ யோசிச்சுட்டு வாங்க, 200 சும்மா கிடையாது. அட் the same time நம்ம வந்து என்னதான் பவுச் இல்லாமல் டேரெக்டாகவே ஃபோனை வந்து ஃபிட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிக ஸ்ட்ராங்காக நிற்கிது. நீங்கள் பார்க்கலாம், இவ்வளோ கிராஸ் ஆகிட்டு இருக்குது. பட் எல்லா நேரமும் பவுச்சை கழட்டி கழட்டி மாட்டிகிட்டு இருக்க முடியாதுல்ல. ஸோ அதனால தான் சொல்கிறேன், யோசிச்சுட்டு வாங்க. இப்போ கூட ஆங்கிள் மாறிக்கிட்டே இருக்குது. விழப்போது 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 விழுந்துருச்சு. இதுக்கு தான் சொல்கிறேன். ஸோ யோசிச்சுட்டு வாங்க.